வருமான வரி ஏய்ப்பு செய்த புகாரில் சென்னை சரவணா ஸ்டோர்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் காலை 8 மணி முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். தொலைக்காட்சி விளம்பரங்களின் மூலம் மிக பிரபலம் அடைந்தவர் saravana stores உரிமையாளர் அருள் என்கிற பொன்னுதுரை. saravana stores பிரம்மாண்டமாய் saravana stores லெஜண்ட் என்ற பெயரில் சென்னை தியாகராய நகர், பாடி, OMR சாலை உள்ளிட்ட இடங்களில் இவருக்கு சொந்தமான பல அடுக்கு கொண்ட கடைகள் இயங்கி வருகின்றன. குண்டூசி தொடங்கி வைர நகைகள் வரை அனைத்தும் இவரது கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. தின்பண்டங்கள், அழகு சாதன பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜவுளி மற்றும் தங்க நகைகள் என எல்லா வகையான பொருட்களும் விற்பனையாகிறது. இன்று காலை 8 மணி அளவில் சென்னை சரவணா ஸ்டோர்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனையை தொடங்கினர். saravana stores குழுமத்துடன் தொடர்புடைய ஜி ஸ்கொயர், லோட்டஸ் குரூப் ஆகிய கட்டுமான நிறுவனங்களுக்கு தொடர்புடைய 74 இடங்களில் சோதனை நடந்து வருகிறது. தியாகராய நகரில் உள்ள கிளையில் அக்குழுமத்தின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ளது. இதனால் அங்கு சோதனைக்கு சென்ற அதிகாரிகள் கடையை மூடிவிட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சோதனை காரணமாக பணியாளர்கள் வாடிக்கையாளர்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் கடைக்குள் அனுமதிக்காததால் விற்பனை பாதிக்கப்பட்டது. இதனால் பணிக்கு வந்த வாடிக்கையாளர்களும் தொலைவிலிருந்து பொருட்கள் வாங்க வந்த வாடிக்கையாளர்களும் ஏமாற்றத்தில் திரும்பினர். தியாகராய நகரில் உள்ள சரவணா ஸ்டோர்ஸ் குழுமத்தின் பொன்னுதுரையின் வீட்டிலும் 20 வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செய்து வருகின்றனர். இதேபோன்று சரவணா ஸ்டோர்ஸ் குழுமத்தின் உறவினர்களால் நடத்தப்பட்டு வரும் பெரம்பூர் ரேவதி ஸ்டோர்ஸிலும் வருமான வரி சோதனை நடைபெறுகிறது. நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஜி ஸ்கொயர், சேலையூரில் உள்ளிட்ட லோட்டஸ் குரூப் கட்டுமான நிறுவனங்களிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. 3 ஆண்டுகளாக வரி ஏய்ப்பு, மறைக்கப்பட்ட வருமானத்தை முதலீடு செய்தது ஆகியவை தொடர்பான விசாரணை நடந்து வருகிறது. பொருட்கள் கொள்முதல், விற்பனை, முதலீடு தொடர்பான ஆவணங்களை பறிமுதல் செய்து விசாரித்து வருவதாக வருமான வரித்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். சென்னை மற்றும் கோவையில் 150க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.